வணக்கம் மக்களே! ரீசன்ட் டேஸா நம்ம மார்க்கெட்ல ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு இருக்கு. குறிப்பா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நல்ல பிரேக் அவுட்ட வந்து குடுத்திருக்கு. இருபத்தாறாயிரத்த நோக்கி நிஃப்டி ஃபிஃப்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா பார்த்தீங்கன்னா நகர்ந்து போயிட்டுருக்கு. இதுக்கு பெரிய அளவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண இண்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தா அது பேங்க் நிஃப்டின்னு சொல்லலாம். ஏன்னா பேங்க் நிஃப்டி தொடர்ந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ வந்து குடுத்துட்டு இருக்கு. பிஎஸ்யூ வங்கி பங்குகள் ஒரு பக்கம் நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே சமயத்துல லார்ஜ் கேப் பிரைவேட் வங்கி பங்குகள் அதுவும் ஸ்ட்ராங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஹெச்டிஎஃப்சி எடுத்துக்கலாம், அதே மாதிரி ICICI எடுத்துக்கலாம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உச்சத்துல தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ரீசெண்டாக கோட்டாக் அண்ட் ஆக்சிஸ் கொஞ்சம் வந்து கீழே இறங்கி இருந்தது. இப்போ அது ரெண்டும் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேலியை வந்து கொடுத்துட்டு இருக்கு. கோட்டாக் அகைன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு கிட்ட வந்துருச்சு. ஆக்சிஸ் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட வந்துருச்சு. ரிசல்ட் நல்லா இல்லை, நம்ம ஆக்சிஸோட ரிசல்ட்டை பார்த்தோம். ப்ரொவிஷன் காரணமாக அவங்களுடைய லாபம் நல்லாவே இம்பேக்ட் ஆயிருந்தது. பட் இருந்தாலும் கூட ஆக்சிஸ் பேங்கோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப தரமாக வந்து இருந்தது. ஸோ பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா லிஃப்ட் ஆகி புது ஒரு உச்சத்தை வந்து தொட்டிருக்கு. ஸோ இப்போ எதுக்கு இந்த பேங்க் நிஃப்டியை பற்றி இவ்வளோ தூரம் வந்து நம்ம புகழ் பாடிட்டு இருக்கோம்னு பார்த்தா, இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது வங்கி பங்குகளை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா பெரிய தலைங்களோட ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல வந்திருக்கு. ஒன்று HDFC Bank, இன்னொன்று ICICI Bank. இவங்க ரெண்டு பேரும் ஒரு முக்கிய வங்கி பங்குகளாக இருக்காங்க லார்ஜ் கேப் வங்கி பங்குகளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஸோ இந்த ரெண்டு பங்குகள்லையும் ஏற்படக்கூடிய மாற்றம் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியில் ஒரு பெரிய ஒரு வளட்டலை உண்டாக்கும். அதே சமயத்தில் நிஃப்டி ஃபிஃப்டிலையும் ஒரு நல்ல வளட்டலை உண்டாக்கக்கூடிய சக்தி இந்த ரெண்டு பங்குகளுக்கும் இருக்குது. அது போக அடுத்த HDFC பேங்கோட ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ பஞ்சாப் நேஷனல் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஆர்பிஎல், யெஸ் பேங்க், ஐடிபிஐன்ட்டு இன்னும் லிஸ்ட்டு நீண்டு போயிட்டே இருக்குது. ஸோ அத்தனை ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது HDFC பேங்கோட ரிசல்ட் தான். ஸோ HDFC Bank பார்க்கும்போது லெவன் பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் ஜம்ப் ஆயிருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அரௌண்ட் ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கும் க்ரோ ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல போட்டிருக்கக்கூடிய ரிசல்ட் பேட் நம்பர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன் பர்ஃபார்மன்ஸ். இப்போ நம்ம ஸ்க்ரீனரில் கன்சாலிடேட்டட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தூரம் ஏரியும் கூட ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது ஒரு டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்ம அப்போ வாங்கின ரேட் அப்படின்னு பாருங்கள். ஏன்னா ஸோ HDFC Bank நல்ல ஒரு டிப்பில் இருக்கும்போது ரொம்ப ஓவர் வேல்யூ ஸ்டாக் அப்படின்னாங்க. அரௌண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டு கிட்ட தான் வந்து நம்ம இதை பற்றி பெரிய அளவுக்கு தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வந்து இருந்தோம். ஸோ அந்த டைமில் இந்த பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அட்ராக்டிவான இடத்துல நமக்கு பார்த்தீங்கன்னா கிடச்சிட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ இங்கே பார்க்கும்போது தெரியும் நம்ம ப்ரீவியஸாக டிஸ்கஸ் பண்ணதெல்லாம். ஸோ தொடர்ந்து இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ அப்போவும் பார்க்கும்போது இதே ஒரு புக் வேல்யூ கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அது இப் அப்போ பார்க்கும்போது ஓவர் வேல்யூடு அப்படின்ட்டு பேசப்பட்டாலும் கூட ஸோ நம்ம லாஸ்ட்டாக வாங்கின டைமில் இதோட புக் வேல்யூ அப்படிங்கிறத பாருங்கள், வெறும் டூ டைம்ஸ் தான் வந்து இருந்திருக்கு. ஏன்னா ஏர்னிங்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா போயிருக்கு, புக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமை அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி நிறைய சின்ன சின்ன பங்குகள் எல்லாம் புக் வேல்யூ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின பங்குகள் பலதும் பார்த்தீங்கன்னா ஸோ புக் வேல்யூ அப்படியே தாறுமாறாக வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த இடத்துல அசட் குவாலிட்டி ரொம்ப இம்பேக்ட் ஆயிருச்சு. அந்த அசட் குவாலிட்டி இம்பேக்ட் ஆன காரணத்தினால புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா இழந்துட்டே வந்து ஸோ ஒரு ஒரு ஓவர் வேல்யூட் பொசிஷனுக்கு வந்துருச்சு. ஸோ இதுதான் ஸ்ட்ராங்கான ஒரு நிறுவனத்துக்கும் ஒரு வீக்கான ஒரு நிறுவனத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இந்த HDFC Bank deliver பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டில் ஒரு நல்ல வேல்யூவில் பார்த்தீங்கன்னா இந்த HDFC Bank இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் நம்ம ஆல்ரெடி வாங்கி உட்காந்து நல்ல ரிட்டர்னை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படியே வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ கன்சாலிடேட்டட் பர்ஃபார்மன்ஸ் இருபதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கோடி பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வழியாக இருபதாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா HDFC Bank வந்து தாண்டிட்டாங்க. So year on year and quarter on quarter ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போதும் HDFC Bank நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தோரு கோடி இருக்குது. இது நம்ம பார்த்தோம் ஒரு நாலு புள்ளி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. அதர் இன்கம் பார்க்கும்போது பதினாலாயிரத்தி முந்நூற்றம்பது கோடியாக வந்து இருக்குது. ஸோ இதில் எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது கோடி மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபீ, அதுக்கப்புறம் கமிஷன், இது ரெண்டு மூலியமாக மட்டுமே அதர் இன்கம்ல ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது மூலியமாக ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கோடி ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டெரிவேட்டிவ், ஸோ இப்போ ட்ரேடிங் ரெவன்யூ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு கோடி கிட்ட இருக்குது. ஸோ இது அதர் இன்கமாக இவங்களுக்கு கிடைச்ச பணமாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் ஒன் டைம் கெயின் வந்து இவங்களுக்கு கிடைச்சது. பட் இருந்தாலும் அந்த டைமில் ப்ரொவிஷனாக வந்து அவங்க அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் இந்த ஒன் டைம் கெயினும் பெரிய அளவுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை. ஸோ இந்த காலாண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன் அதிகமாக தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இவங்க ப்ரொவிஷன் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணியும் கூட நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா தெளிவான சூப்பரான ஒரு நம்பரை வந்து கொடுத்துருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறு கோடி பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ப்ரொவிஷனாக வந்து அவங்க ஒதுக்கியிருக்காங்க. இது போன வருஷம் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி தான் வந்து இருந்திருக்கு. ஸோ ப்ரொவிஷன் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி அதிகமாக இருக்குது. அப்படி இருந்து அவங்களுடைய நம்பர்ஸ் வந்து நல்லா இருக்கு. ஸோ HDFC Bank ஒரு தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இந்த பங்கு ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல அட்ராக்டிவான டைமில் வந்து பிடிச்சி உள்ளே போட்டு நம்மளுடைய போர்ட்ஃபோலியோட பேஸ்மெண்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வச்சுருக்கோம். ஸோ நல்லது. ஏன்னா மேபி மார்க்கெட் வந்து ஒரு ப்ரெஷரை வந்து க கையாளும் போது நம்ம போர்ட்ஃபோலியோ பெரிய அளவுக்கு சரிவை வந்து சந்திக்காமல் இருக்கும். அதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சின்ன பங்கு வந்து கீழே இறங்கிருச்சுன்னா யாராச்சும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுனா மட்டும்தான் அந்த பங்கை நம்மளால ஹோல்டு பண்றதுக்கான ஒரு மன வலிமையே வந்து வரும். யாரும் வந்து அதை பத்தி பேசாம மறுத்துட்டாங்கன்னா அது என்ன பண்றதுனே தெரியாம எங்கெங்கேயோ போய் சுத்தி திரியும். யாராச்சும் பேசுறாங்களா, இது இதை பற்றி ஏதாச்சும் ஒரு நல்ல செய்தி வருதா அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து மூணாவது நபரோட ஒரு ஒப்பீனியனை கேட்கறதுக்காக துடிச்சிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா ஃபர்ஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோல பேஸ்மெண்ட்டை வந்து வலுப்படுத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒவ்வொரு காலத்துலையும் நமக்கு இது கிடைக்கும். ஸோ உதாரணத்துக்கு பஜாஜ் ஃபினான்ஸ் நமக்கு கிடைச்சிது. ஸோ ஒவ்வொரு லார்ஜ் கேப் பங்கும் நம்ம வந்து கரெக்டான ஒரு டைமில் வந்து பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போவும் அந்த வாய்ப்பு இருக்குது. இப்போ ரீசெண்டாக டிசிஎஸ் ஓடிட்டு இருக்கு, ஐடிசி நம்ம பிடிச்சிருந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்ஃபோலியோவை வலிமைப்படுத்துறதுக்கான ஒரு தருணம். ஸோ அது கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் அது ஏறினதுக்கப்புறம் திருப்பி நம்ம போய் வாங்கி வலுப்படுத்தலாமான்னு கேட்டால் அதில் எந்த ஒரு பயனும் இல்லை. அது வலுவடையாது. மாறா நம்ம போர்ட்ஃபோலியோவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ சிந்திச்சு செயல்படுங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு HDFC பேங்க்கை முடிச்சுட்டு நம்ம இப்போ ICICI பேங்க்குக்கு போவோம். ICICI பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேட் பார்க்கும்போது ஒரு அஞ்சு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டலோன் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களோட பர்ஃபார்மன்ஸும் ஸ்க்ரீனரில் வந்து அப்டேட் ஆயிருச்சு. ஸோ ICICI bank வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பெருசாக வந்து ஃபோக்கஸ் எல்லாம் வந்து பண்ணதில்லை. அதனால நம்ம ஜஸ்ட் வந்து ரிசல்ட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். HDFC பேங்க்கை காட்டிலும் ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பங்குனா அது ICICI அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் ஃப்ளாட்டாக தான் வந்து இருக்குது. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு நானூறு கோடி அதிகமாக பண்ணியிருக்காங்க. போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது லாபம் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ். சிறப்பாக வந்து ICICI bank இந்த குவார்ட்டரில் செயல்படலை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்க்கும்போது ஏழரை சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. HDFC பேங்க்ல வெறும் அஞ்சு சதவீதம் கிட்ட தான் உயர்ந்திருந்தது. பட் இங்கே ஒரு செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வரைக்கும் உயர்ந்திருக்கு. இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது கோடி. ஸோ கரெக்டாக ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கோடி வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது ஹெச்டிஎஃப்சிக்கும் ICICI பேங்க்குக்கும். அசட் அசட் குவாலிட்டி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நம்ம HDFC பேங்க்லேயும் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஒன் பாயிண்ட் டூ ஃபோர் எல்லாம் மைனரான ஒரு சேஞ்சஸ் தான் பார்த்தீங்கன்னா அசட் குவாலிட்டியில் ICICI and HDFC ரெண்டுலையுமே வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் ரொம்ப டீப்பாலாம் வந்து உள்ளே குதிக்க வேண்டாம். இந்த இடத்துலலாம் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிடுவாங்க. ஸோ ப்ரொவிஷன் பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி பதினாலு கோடி ICICI bank இந்த குவார்ட்டரில் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் பார்க்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு கோடியாக வந்து இருக்குது. ஸோ ப்ரொவிஷன் ரொம்ப வந்து கம்மியாக தான் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அதையும் அதுவும் இல்லாமல் இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது டிக்ளைனும் வந்து ஆயிருக்கு. ஸோ ப்ரொவிஷன்னால இவங்களுடைய லாபம் சரிவடையலை அப்படிங்கிறது நமக்கு இந்த செய்தி மூலிமா வந்து தெரிய வருது. ஸோ இந்த குவார்டரே ICICI பேங்க்குக்கு ஒரு சுமாரான ஒரு குவார்டராக வந்து அமைஞ்சிருக்கு. அதே தருணத்தில் HDFC பேங்க்கோட தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் இன்லைன் க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸோ மார்க்கெட்டில் மற்ற நிறுவனங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதோ மார்க்கெட்டோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி எங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். எஃப்ஐ டுவெண்ட்டி செவனில் எக்ஸீடான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு HDFC bank சொல்லியிருக்காங்க. ஸோ செயல்படுத்துகிறாங்களாங்கிறத பார்ப்போம். இந்த ஹவுசிங் மெர்ஜர் எல்லாம் போட்டு ப தலைவலி எடுத்துகிட்டு இருந்தது இந்த HDFC பேங்க்குக்கு. பட் அதெல்லாம் தாண்டி இப்போ பட்டை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இடையில வந்து கார் லோனை வந்து விற்றாங்க. அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்டது. ஏன்னா ஹவுசிங் லோனை விற்றுட்டு கார் லோனை வந்து அவங்க வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த கார் லோனில் என்பிஏ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து அதிகமாச்சு. பட் HDFC bank அதை முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா புரிஞ்சு கரெக்டாக வந்து செயல்பட்டாங்க. மேபி இப்போ நம்ம நீங்களே வந்து திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து கார் லோன் அப்படின்னு பார்க்கும்போது நான் கட்டாமல் விட்டேன்னா காரை வாங்கி திரும்ப விற்றா நல்ல விலைக்கெல்லாம் போகாது. பட் நம்ம வீட்டை விற்கும்போது இன்னும் ஒரு நல்ல விலைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால் விற்க முடியும். ஸோ ரெக்கவர் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ HDFC bank சிம்பிளான ஒரு முடிவை தான் எடுத்திருக்காங்க. பட் சிந்திச்சு நல்ல ஒரு முடிவாக எடுத்திருக்காங்கிறது நமக்கு இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறது மூலியமா தெரியுது. ஸோ இப்போ ரெண்டு பேங்க் பர்ஃபார்மன்ஸும் பார்த்துருக்கோம். ஆக்சிஸ் பேங்கோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லை, அப்படி இருந்தும் கூட நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு Monday மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி ராக்கெட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஏன்னா பிஎஸ்யூ பேங்க்ஸும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. அதில் நம்ம பஞ்சாப் நேஷனல் பேங்கோட ரிசல்ட்டை பார்க்க போகிறோம். லாபம் பார்க்கும்போது பதினாலு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வங்கி பங்கும் தரமான, அதுவும் இதுவும் முக்கியமான ஒரு வங்கி பங்கு, அதில் எந்த ஒரு டவுட்டும் நமக்கு தேவையில்லை. ஸோ இங்கே நம்ம ஸ்க்ரீனரில் பார்ப்போம். ஸோ இங்கே கன்சாலிடேட்டட் பர்ஃபார்மன்ஸ் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தோரு கோடியாக இருக்குது. Quarter on quarter and year on year ரெண்டுமே பீட் பண்ண ஒரு ரிசல்ட்டாக அமைஞ்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக தான் வந்து இருக்கு. ரொம்ப வந்து எக்ஸிட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பண்ணலை. ஸோ ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அசட் குவாலிட்டியில் மாட்ரேட்டாக வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பட் ஓரளவு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் பஞ்சாப் நேஷனல் பேங்க் கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஹெச்டிஎஃப்சி, அடுத்து ICICI என்று அன்போடு அளிக்கப்படும் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்கு. ஸோ வழக்கம் போல் இந்த குவார்ட்டர்லேயும் இவங்களுடைய லாபம் பார்த்தீங்கன்னா சரிவடைஞ்சு தான் வந்து இருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது டிக்ளைன் ஆயிருக்கு. பட் உங்களுக்கு ஹெட்லைன் பார்க்கும்போது செவன்ட்டி பர்சன்ட் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட லாபம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தலைப்பை வந்து போட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் ஸோ இவங்களுடைய லாபம் பார்த்தீங்கன்னா கடந்த காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது இந்த காலாண்டு ரொம்ப மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் வந்து இருக்கு. ஸோ லாஸ்ட் குவார்ட்டரில் நானூற்றம்பது கோடி பண்ணியிருக்காங்க. இந்த குவார்ட்டரில் ஒரு முந்நூற்றம்பது கோடி கிட்ட பண்ணியிருக்காங்க. ஒரு நூறு கோடி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்குக்கு டிக்ளைன் ஆயிருக்கு. மற்றபடி நம்ம ஸோ இந்த அட்வான்சஸ், டெபாசிட் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது டபுள் டிஜிட் க்ரோத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேஷியோவை வந்து காமிச்சாலும் கூட ஸோ பேட் வந்து சரியாக வளர மாட்டேங்குது. ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டர்லேயும் வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ என்ன கதை அப்படின்ட்டு தெரியல. ஐயாயிரத்தி நூற்றி பன்னெண்டு கோடி பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமாக இருக்குது. இது போன வருஷம் இதே காலாண்டில் எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது கோடியாக வந்து இருந்திருக்கு. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா வங்கியோட ஒரு முக்கியமான ஒரு வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து செக்மெண்ட்டாக தான் வந்து பார்க்கப்படுது. நம்ம எல்லா பேங்க்கோடதும் பார்த்துட்டு இருக்கோம். ஹெச்டிஎஃப்சியோடது பார்த்தோம் ஒரு நாலரை சத ஒரு அஞ்சு சதவீதம் கிட்ட அது ஏறி இருக்கு நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம். ஐசிஐசிஐக்கு ஒரு ஏழரை சதவீதம் வரைக்கும் ஏறி இருக்கு. பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஃப்ளாட்டாக இருக்கு. ஆனால் இந்த இடத்துல நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. நேற்று நம்ம சவுத் இந்தியன் பேங்கோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது கூட அங்கேயும் வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருந்தது, ஸ்லைட்லி வந்து டிக்ளைன் ஆயிருந்தது. ஸோ என்ன ஏன் வந்து வந்து கம்மி ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கல. But overall performance I D F C first பேங்க்குக்கு இன்னும் இருட்டுக்குள்ளே தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த குவார்ட்டரும் ரொம்ப ஒரு புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போ தான் வந்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரெக்கவர் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்பிஎல் பேங்க் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆர்பிஎல் பேங்க்ல ரெண்டு அப்டேட் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ஒன்று இவங்களுடைய ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது ப்ராஃபிட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஃபால் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தெட்டு கோடி வந்து லாபமாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒடுங்க. ஸோ இப்போ ஆர்பிஎல் பேங்க் அரௌண்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரிசல்ட்டும் அந்த அளவுக்குலாம் இல்லை. அசட் குவாலிட்டி மட்டும் லைட்டாக வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளாட்டு ஃப்ளாட் டூ லைட்டாக இம்ப்ரூவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போது என்ன ஒரு முக்கியமான ஒரு நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஎல் பேங்க்கில் ஸோ இந்த நம்ம ஆல்ரெடி ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணோம், இந்த வீக்கில் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். என்னதுன்னா, ஸோ இந்த எமிரேட்டை சேர்ந்த ஒரு வங்கி, ரெண்டாவது பெரிய வங்கி வந்து ஆர்பிஎல் பேங்க்கில் ஒரு பதினையாயிரம் கோடி வரைக்கும் போட போகிறதா நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனால் இப்போ வந்து நியூஸ் படி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கோடிக்கு மேலே பணத்தை ஆர்பிஎல் பேங்க்கில் போட போகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பேங்க்கோட மார்க்கெட் கேப் பார்க்கும்போது கம்மியாக தான் இருக்குது, இருபதாயிரம் கோடிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ என்ன கணக்கில் இவங்க இருபதாயிரம் கோடி போட போகிறோன்னு நியூஸ் கொடுக்குறாங்கன்னு தெரில. பட் அதை நான் இன்னும் வந்து கிளாரிஃபை பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்துட்டு நாளைக்கோட வீடியோவில் இதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு இந்த ஆர்பிஎல் பேங்க்கோட ஷேர் கைமாற போகுது, ஆர்பிஎல் பேங்க்கோட ஓனர்ஷிப் வந்து கைமாற போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த செய்தி மூலிமா தெரிஞ்சுக்கலாம். எஸ் பேங்கை கொடுத்துட்டாங்க. So Yes Bank Japan side போயிருச்சு. ஆர்பிஎல் பேங்க் பார்த்தீங்கன்னா அரப் கண்ட்ரி சைடு போகுது. இன்னும் எத்தனை பேங்க் விற்க போகிறாங்க அப்படின்ட்டு தெரியல. ஸோ கடைசிக்கு நம்ம ஊரில் நம்ம ஊர் நாட்டு பேங்க் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் ஓனர்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளிநாட்டுக்காரனாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நாட்டோட நிலைமையாக வந்து இருக்குது. இது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக படலை. என்னன்னா பேங்க்கை யார் வந்து உருவாக்குனாங்களோ அவங்க ரொம்ப நாளைக்கு வந்து பங்குகளை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கடைசியில் பேங்க்கை உருவாக்குன ஒருத்தர் கம்ப்ளீட்டாக வந்து விற்றுட்டு வேற எவனா வந்து ஓனர்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கான். அந்த நிலைமை தான் இப்போ வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்போ ஜப்பான்காரன் பார்த்தீங்கன்னா எஸ் பேங்கோட ஓனராக வந்து மாறி இருக்கான். ஸோ அடுத்தது அரபுக்காரன் பார்க்கும்போது ஆர்பிஎல் பேங்கோட ஓனராக மாறுவான். ஸோ இன்னும் வருங்காலத்தில் எத்தனை பேங்க்கெல்லாம் கைவிட்டு போகும் அப்படிங்கிறத நம்ம மெதுவாக நின்று தான் வந்து பார்க்கணும். ஸோ ஒன்றே ஒன்று கையில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ பேங்க் கவர்மெண்ட் கையில் இருக்குது. ஸோ எவ்வளோ நாள் அவங்களும் இந்த ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக்கை தொடர்ந்து ஹோல்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இல்லை ஃப்யூச்சரில் நாங்களும் வந்து பட்ஜெட்டுக்காக இந்த வங்கிகள் எல்லாம் விற்க போகிறோம், ப்ரைவேட்டுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அவ்வளோதான். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு கடைசியில் நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்துன்னு வரும்போது ஸோ பெருசாக ஒரு விளைவுகள் ஏற்படலாம். பட் இதெல்லாம் நம்ம கையில் இல்லை. ஜஸ்ட் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். நம்ம என்ன எப்படி பண்ணி சம்பாதிக்க முடியுமோ அதை மட்டும் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு எஸ் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. இவனும் பார்த்தீங்கன்னா குவார்டர் அண்ட் குவார்ட்டரில் பெருசாக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, அடிச்சு கீழே இறக்குங்கடா பதினஞ்சு ரூபாய்க்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நம்ம வந்து மைண்ட் செட்டை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எஸ் பேங்கோட பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் இயர் ஆன் இயரில் பீட் ஆயிருந்தாலும் கூட கடந்த ரெண்டு குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. அசட் குவாலிட்டிலையும் பெரிய அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இல்லாமல் வந்திருக்கு. ஃப்ளாட்டாக தான் வந்து நின்றுட்டுருக்கு. பட் மேபி பதினஞ்சு கிட்ட எல்லாம் வந்ததுன்னா அந்த டைமில் ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். பட் வருதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் ஐடிபிஐ பேங்க் கிட்ட இருந்து அப்டேட்டு. ஸோ ஐடிபிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட் வந்து டபுளாக வந்து காமிச்சிருப்பாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த என்எஸ்டிஎல்ல வந்து விற்றாங்க. அதன் காரணமாக ஐடிபிஐயோட லாபம் பார்த்தீங்கன்னா நல்லா உயர்ந்திருக்கிறதா ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த குவார்ட்டரில் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தோரு கோடி வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு உயர்வு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு காரணம் இந்த அதர் இன்கம் தான் ஒரு மெயின் ரீசனாக பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் இதையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கத்தோட தான் வந்து இருக்காங்க. ஸோ இது யார் கைக்கு போக போகுது அப்படின்னு தெரில. இதுவும் பார்த்தீங்கன்னா ninety four percent stake government கையில் இருக்குது. எல்ஐசி அதுக்கப்புறம் இன்னும் சில நிறுவனங்கள் எல்லாம் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரம் கைமாறும் இந்த பேங்க் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே நமக்கு வேண்டாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல நிறுவனங்களோட ரிசல்ட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். நாளைக்கோட வீடியோவில் பார்ப்போம். அது போக நாளைக்கு இன்னொரு ஒரு பங்கை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது நம்ம நண்பர்கள் பலரும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து கேட்டுட்டு இருந்த பங்கு. ஸோ அந்த பங்கு பார்த்திங்கன்னா இப்போ நல்ல ஒரு லோ ப்ரைஸில் இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக் லோ கிட்டே இருக்குது. நல்ல ஒரு சப்போர்ட்லேயும் இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல செய்தியும் வந்திருக்கு. கொஞ்ச நாள் நம்ம அந்த பங்கை பார்த்து பயந்தோம், அந்த மாதிரி செய்தி இருந்தது. இப்போது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ பாய் மக்களே.